இதுதான் நம்ம இந்தியாவோட சுகாய் 30 ஏர்கிராஃப்ட். ஆனா இதுல நீங்க கவனிக்க வேண்டியது அதுல பொருத்தப்பட்டிருக்கிற பிரம்மோஸ் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை. சரி, அது என்ன ஹைப்பர்சோனிக்? பறக்கக்கூடிய எந்த ஒரு ஆப்ஜெக்டா இருக்கட்டும், அது விமானமோ ராக்கெட்டோ அல்லது ஏவுகணையோ எதுவா இருந்தாலும் அதோட வேகத்தை ஸ்பீட் ஆஃப் சவுண்ட் வச்சு தான் நம்ம கம்பேரிசன் பண்ணுவோம். ஸ்பீட் ஆஃப் சவுண்ட் அப்படின்னு சொல்லும்போது அதனை அளவிட அதை அளக்கக்கூடிய ஒரு டேர்ம் தான் மேக் 1 அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மேக் 1 என்றது ஸ்பீட் ஆஃப் சவுண்ட் ஒரு மணி நேரத்தில் 1235 கிலோமீட்டர் தூரத்தை கடந்து போகும். இந்த ஸ்பீட் ஆஃப் சவுண்ட் 4 வகைப்படும்: டிரான்சோனிக், சப்சோனிக், சூப்பர்சோனிக், ஹைப்பர்சோனிக் அப்படின்னு. இப்போ நம்ம நியூஸ்ல அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம் இந்த ஹைப்பர்சோனிக் என்ற வார்த்தையை. ஏன்னா உலக நாடுகள்ல பல நாடுகள்ல இப்போ போர்கள் எல்லாம் நடந்து வந்துட்டு இருக்கு. போர்கள் நடக்காத நாடுகளிலும் தங்களோட ராணுவ பலத்தை அதிகரிக்க இந்த மாதிரி ஹைப்பர்சோனிக் மிசைலை டெஸ்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்தியாவோட எந்த ஒரு நாட்டாலையும் தடுத்து நிறுத்த முடியாத ஹைப்பர்சோனிக் மிசைலான பிரம்மோஸ் ஏவுகணையை பற்றி. வணக்கம், இது Mr Science Tamil. கண்டென்ட்டுக்குள்ள போகிறது முன்னாடி நம்ம சேனல் முதல்ல பார்க்கணும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போகலாம். எந்த ஒரு பாதுகாப்பு தடமா இருந்தாலும் அது எந்த அளவுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கோ அதை வச்சுதான் அதோட அக்யூரன்சியை நம்மளால சொல்ல முடியும். அந்த வகையில் இந்தியாவோட பிரம்மோஸ் ஏவுகணை உலகத்துல எந்த ஒரு defence சிஸ்டமா இருந்தாலும் எந்த ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி சிஸ்டமா இருந்தாலும் நம்மளோட பிரம்மோஸ் ஏவுகணையை தடுத்துட முடியாது. அதை கன்ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்பு தான் நமக்கு சில நாட்களுக்கு முன்னே கிடைச்சது. தொடர்ந்து 2 வருஷத்துக்கு மேல ரஷ்யா உக்ரைன் போர் நடந்து வந்துட்டு இருக்கு. இதுல உக்ரைன் மேல ரஷ்யா தங்களோட பவர்ஃபுல் ஏவுகணைகளான Stinger missile, Bulava missile, Iskander missile கொண்டு தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு வராங்க. ரஷ்யா கூட உக்ரைன் மட்டும் மோதி இருந்தா இந்நேரம் உக்ரைன் ஒரு நாடு உலக வரைபடத்திலிருந்தே காணாம போயிருக்கும். ஆனா உக்ரைன் கூட அமெரிக்கா உள்ளிட்ட சில நட்பு நாடுகள் இருக்கிறதால போர் கண்டினியூஸா நடந்து வந்துட்டே இருக்கு. கூடவே சில ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகவோ சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. அவங்களோட வான் பாதுகாப்பு சாதனங்களை உக்ரைனோட எல்லை பகுதியில் நிறுத்தி வச்சிருக்காங்க. இதனால ரஷ்யாவோட ஏவுகணைகள் டைரக்டா உக்ரைனோட எல்லைப்பகுதியில தாக்க முடியாம வரும் வழியில சுட்டு வீழ்த்தப்பட்டு இருக்கு. ஆனா P-800 Onyx என்ற ஏவுகணை தவிர இந்த P-800 Onyx missile தான் பிரம்மோஸ் ஏவுகணையோட தாய் ஏவுகணை. நம்ம இந்தியா கிட்ட இருக்கிற பிரம்மோஸ் ஏவுகணை ரஷ்யா இந்தியாவோட கூட்டு தயாரிப்பு, ரெண்டு நாடும் சேர்ந்து தயாரிச்சது. இந்த P-800 Onyx இருக்கு இல்லையா, அதுல சில மாடிஃபைட் செய்து அதோட அக்யூரன்சி ரேஷியோவை டெவலப் செய்து உருவாக்கப்பட்டதான் நம்மளோட பிரம்மோஸ் ஏவுகணை. சில மாதங்களுக்கு முன்னே இந்த P-800 Onyx மிசைலை ரஷ்யா தொடர்ச்சியா உக்ரைன் மேல ஏவ ஆரம்பிச்சாங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட மிசைலை லான்ச் செய்து அட்டாக் பண்ணதுல டார்கெட் அக்யூரன்சி 99% கரெக்டா இருந்திருக்கு. ஸோ இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம் இந்தியா சொல்ற மாதிரி யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாத ஏவுகணை பிரம்மோஸ் ஏவுகணை என்றது.
இந்த ரெண்டு மிசைலும் P-800 Onyx மிசைலும் சரி, இந்தியாவோட பிரம்மோஸ் மிசைலும் சரி, வேகத்தில் 3000 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகக்கூடியது. இதோட ஆல்டிடியூட் ரேஞ்சும் அபோவ் தி சீ லெவல், கடல் மட்டத்திலிருந்து 10லேருந்து 15 மீட்டர் தூரத்துக்கு போகக்கூடியது. இதோட டிராவலிங் மெத்தட் ஸ்ட்ரைட் டு ஃபார்வர்டாக இருக்காது. சப்போஸ் ஸ்ட்ரைட் டு ஃபார்வர்டாக இருந்ததுன்னா லேண்ட் டு ஏர் மிசைல் மூலமாவோ அல்லது ஏர் டு ஏர் மிசைல் மூலமாவோ ஈஸியாக அட்டாக் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த ஏவுகணை வளைஞ்சு வளைஞ்சு போகக்கூடியது. இதை ஹைலி எபிலிட்டி மெனுவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ட்ரேஸ் பண்ணுறதுக்குள்ளேயே ஷார்ட் டைம்ல டார்கெட்டை அட்டாக் பண்ணிடும். இதுக்கு முன்ன இந்தியா தவறுதலா இந்த மிசைலை பாகிஸ்தான் மேல ஏவி இருந்தாங்க. இந்தியாவில இருந்து 120 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற மெயின் சொனோ என்ற இடத்துல போய் விழுந்தது. இந்த இடம் இஸ்லாமாபாத்ல இருந்து 500 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இது போன 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். இந்த மிசைல் விழுந்த விஷயமே பாகிஸ்தானுக்கு லேட்டா தான் தெரிஞ்சது. அதாவது 2 நாள் கழிச்சு தான் பாகிஸ்தான் இதை அபிஷியலா அறிவிச்சிருந்தாங்க. அதுவும் அவங்க சொன்ன விதம் ஏதோ ஒரு மர்ம பொருள் எங்க நாட்டில் வந்து விழுந்திருக்குன்னு. ஆக்சுவலி அது ஒரு எம்டி வாரட். சப்போஸ் அதில் அம்யூனிஷன்ஸ் ஃபுல்லாக லோட் ஆயிருந்ததுன்னா பாகிஸ்தானாலுமே வேற மாதிரி மாறி இருக்கும். இந்த ஒரு நிகழ்வுலையும் பிரம்மோஸ் ஏவுகணையோட அக்யூரன்ஸை நம்ம சொல்லிட முடியும். காரணம், பாகிஸ்தான் சைனாவோட மிக சிறந்த வான் பாதுகாப்பு சாதனங்களை அதோட எல்லையில நிறுத்தி வச்சிருக்காங்க. அதாவது அந்த மிசைல் விழுந்தது இல்லையா, அதுக்கு பக்கத்துல நிறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ அதனாலேயே இந்தியா தவறுதலாக ஆப்ரேட் செய்து அந்த மிசைலோட லான்ச்சை கண்டுபிடிக்க முடியல. இப்போ இந்தியாவோட பிரம்மோஸ் ஏவுகணையை அப்டேட் பண்ணிட்டு வராங்க. கூடிய சீக்கிரத்தில் ஹைப்பர்சோனிக் மிசைலை மாத்திடுவோம் அப்படின்னு பிரம்மோஸ் கார்பரேஷன் அறிவிச்சிருக்காங்க. அப்படி ஹைப்பர்சோனிக்கா மாறும் பட்சத்தில் அதனோட வேகம் 9000 கிலோமீட்டர் பர் ஹவருக்கு பயணிக்கும். கிட்டத்தட்ட இந்த ஸ்பீட் நம்மளோட அக்னி 6 ரேஞ்சுக்கு இருக்கும். ஸோ இப்போ இருக்கிற பிரம்மோஸ் ஏவுகணையோட ஸ்பீட் மற்றும் அக்யூரன்ஸை யாராலும் கண்டுபிடிக்க முடியல. மேலும் இதை அப்கிரேட் செய்யும் போது பல வல்லரசு நாடுகளை யோசிக்க வைக்கும். இப்போ இருக்கிற பிரம்மோஸ் எடுத்துக்கிட்டா அதோட அட்டாக் ரேஞ்ச் 500 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். ஹைப்பர்சோனிக்கா மாறும்போது அதோட அட்டாக் ரேஞ்ச் 1500 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லப்படுது. அதுவும் தாக்குதலுக்கு ரொம்ப துல்லியமா இருக்கும். ஸோ இதனோட அப்கிரேடுகள்லாம் சேர்த்து முடிச்சுட்டு சோதனை ஓட்டத்துக்கு வரும்போது பல நாடுகளோட எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியது வரலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்தியா இந்த சவால்களெல்லாம் எப்படி சந்திக்க போகுதுன்னு. ஸோ ரஷ்யா சில வாரங்களுக்கு முன்னே எங்களுக்கும் இந்த பிரம்மோஸ் ஏவுகணை ஏற்றுமதி பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலி இந்தியா பிலிப்பைன்ஸ் கூடயும் இந்தோனேஷியா கூடயும் இந்த பிரம்மோஸ் ஏவுகணை ஏற்றுமதி தொடர்பான பேச்சுவார்த்தைலாம் நடத்திட்டு வந்திருந்தாங்க. ஆல்மோஸ்ட் இப்போ பிலிப்பைன்ஸ்க்கு ஏற்றுமதி பண்ற நிலைமைக்கும் வந்துட்டாங்க. இந்தோனேஷியா கூட இப்போ கான்ட்ராக்ட் உடன்படிக்கை முடிகிற நிலைமையில தான் இருக்கு. மூன்றாவது நாடா இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை நாங்கள் உங்களுக்கு ஏற்றுமதி செய்யறோம்னு அறிவிச்சிருந்தாலும் இப்போதைக்கு உங்களுக்கும் உக்ரைனுக்கும் இந்த வார்லாம் நடந்துட்டு இருக்கு இல்லையா, இதையெல்லாம் மூடிட்டும் இது முடிஞ்சதுக்கு அப்புறமா நாங்கள் உங்களுக்கு ஏற்றுமதி பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே இது இந்தியாவோட ஒரு சிறந்த ஒரு பேச்சு தான். ஸோ இதுதான் பிரம்மோஸ் ஏவுகணை தொடர்பான விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் முதல்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோ சந்திக்கும் வரை signing off Mr Science Tamil.